வணக்கம் நண்பர்களே. உடற்பயிற்சி செய்வதற்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வீடியோ. என்னுடைய சொந்த கருத்துக்களை மருத்துவ கருத்துக்களாக சொல்வது ஏற்புடையதல்ல. ஆனால் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படியே உங்களுக்கு இதில் வெளியிடுகிறேன். இது அந்த வகையில் இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வீடியோ. சரி, தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதற்கும் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? உடற்பயிற்சியினால் இந்த தாம்பத்தியம் பாதிக்கப்படுமா? இதை பற்றி ஒரு சிறிய விரிவான வீடியோ. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து என் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். இது எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் உண்டு. நான் நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டது, புத்தாண்டுலேருந்து நான் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு. இந்த வருஷம் தொடக்கத்தில் ஜிம்முக்கு போயிடும். அதனால தான் இந்த விஷயத்தை முதல்ல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ஜனவரியுடைய முதல் வாரம் கடந்து இரண்டாவது வாரம் ஆரம்பிக்கிறது. உடற்பயிற்சி உடலுக்கு நல்லது என்ற விழிப்புணர்வு பரவலாக இருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் சில குறிப்பிட்ட லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு UCLA ஒன்று, உடற்பயிற்சி செய்வது ஆண்களின் டெஸ்டோட்ரான் ஹார்மோனை அதிகரிக்கும், பாலியல் ஆர்வத்தை தூண்டும். ஆனால் அளவு கடந்த உடற்பயிற்சியால் ஆர்வமும் செயல்திறனும் பாதிக்கப்படும். நல்லா பாருங்க, டெஸ்டோட்ரான் அப்படிங்கிறது குறிப்பாக தாம்பத்தியத்தில் அவர்களுடைய பாலியல் ஆர்வத்தை தூண்டும், அதிகமாக டெஸ்டோட்ரான் ஹார்மோன் சுரக்கும், இதெல்லாம் நன்மை. ஆனால் அளவு கடந்தால் அதில் ஆபத்தும் இருக்கிறது. ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும். பெண்களுக்கு அதே போல் உடற்பயிற்சியில் அதிக உடற்பயிற்சியுடைய ஆர்வத்தில் உடற்பயிற்சி அவர்களுக்கு நல்லதுதான். ஆனால் உடற்பயிற்சி அளவு கடந்த உடற்பயிற்சி செய்யும் பொழுது அந்த sports and exercise, medicine science in sports and exercise இதில் ஒரு ஆய்வறிக்கை வெளிப்படுத்தியிருக்கு. என்ன, கருத்தரிப்பையும் மாதவிலக்கில் சீரற்ற சுழற்சியையும் இது ஏற்படுத்தும். கருத்தரிப்பில் பாதிப்பும் மாதவிலக்கில் சீரற்ற சுழற்சி, அதாவது அந்த சைக்கிள் வந்து மாறிடும். அப்போ பாலியல் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இது உதவுது அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட விசாரிச்சோம்னா, மனிதன் தோன்றி லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனதுக்கு ஆகிறது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. ஆதிகால மனிதன் தன் இறைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் ஓடிக்கொண்டே இருந்தான். ஓடுறது அப்படிங்கிறது, மனிதன் ஓடுறது இறை அண்ட் பாதுகாப்பு. அப்போ எல்லா உணவும் எல்லா நேரத்திலும் கிடைக்காது. ஒரு வகையில் மனித உடலே அது ஒன்று இயக்கத்துக்காக படைக்கப்பட்டது. உடலில் அதாவது எல்லா நேரத்திலும் நமக்கு உணவு கிடைக்கிறார் இல்லையா? அப்போ நாகரிக சமூகம் தோன்றி அது மெல்ல வளர்ந்து கடந்த 150 ஆண்டுகளில் ஒரு 150 இயர்ஸ் திடீரென மனிதனின் உடல் இயக்கம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து விட்டது. இந்த 150 இயர்ஸில் தான் ஒரு இடத்தில் தங்கி வேளாண்மை தொடங்கிய காலத்திலும் மனிதன் கடுமையாக உடல் ரீதியாக உழைத்தான். ஆனால் இப்போது 18 மணி நேரத்திற்கும் மேல் நவீன மனிதன் உழைப்பவனாக இருந்தாலும் அது கம்ப்யூட்டர் சார்ந்த நாற்காலி சார்ந்த வாழ்க்கை முறையிலேயே த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு தான் இருக்குது. இந்த நவீன வாழ்க்கை முறையில் உடல் பருமன், நீரிழிவு, இரத்த அழுத்தம் என பலவிதமான நோய்கள் நாம் சிக்கிக்கொள்கிறோம். அதிலும் எல்லா நேரங்களிலும் உணவு கிடைக்கும் இன்றைய சூழலில் எல்லா நேரத்திலையும் நமக்கு உணவு கிடைக்கும். அளவு கடந்து மாவு சத்து போன்ற உணவு முறை கொண்டிருக்கிற இன்றைய நாளில் உடற்பயிற்சி ரொம்ப அதிகமாகிடுது. காரணம், இந்த ஓடிக்கொண்டே இருந்த மனிதன், உடல் இயக்கத்திலே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸில் இருந்த மனிதன், இந்த நாற்காலி கம்ப்யூட்டர்னு வந்ததுக்கப்புறம் அவன் நகரவே வேண்டியதில்லை, இடத்துக்கே உணவு வந்துடுன்றனால இப்போ உடற்பயிற்சி அவசியமாகுது. இன்னும் சொல்லப்போனால் உடற்பயிற்சி இல்லாத ஒருவர் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை விட உடற்பயிற்சி செய்கிற ஒருவர் செக்ஸ் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்திறனோடு இருப்பார். இது ஒரு மருத்துவருடைய விளக்கம், பொதுவான விளக்கம். இது அவரவருக்கு மாறுபடும். அப்போது இதுவே அளவுக்கு மிஞ்சிய உடற்பயிற்சி ஆணுடைய செக்ஸ் வாழ்க்கையை பாதிக்கும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. ஏன்னா அந்த மருத்துவர்கிட்ட மருத்துவர் வட்டாரத்தில் விசாரித்தோம்னா, ஆம், எதுவுமே அளவுக்கு மிஞ்சி அளவோடு இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு தான். இந்த இதுதான் இதில் பொருந்தும். 1 மணி நேரம் அல்லது அதிகபட்சம் 2 மணி நேரம் ஒரு ஆண் வந்து உடற்பயிற்சி செய்வதா பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இருக்கிற லைஃப் ஸ்டைலில் 2 மணி நேரம் ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒருத்தருக்கான ஒர்க் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் உடற்பயிற்சியால் செக்ஸ் வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிற ஆய்வை கண்டு எல்லாரும் பயப்பட வேண்டியதில்லை. அது ஜிம்மே கதின்னு கிடக்கிறவங்களாம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது செக்ஸ் வாழ்க்கையை பாதிக்கும். அதீத உடற்பயிற்சியின் காரணமாக அந்த செக்ஸ் வாழ்க்கையின் மேலே விருப்பம் இல்லாமல் போகும். ஸ்டெராய்டுகள், சப்ளிமெண்ட்டுகள், ஊசிகள் போன்றவற்றை பயன்படுத்துவதால் தசைகள் வேண்டுமானால் தோற்றத்தில் வலிமையாகலாம். ஆனால் செக்ஸ் வாழ்க்கை பாதிக்கும். இதே ஆய்வுகளில் ஆர்வம் குறைகிறது, லிபிடோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செக்ஸில் ஆர்வம் குறைகிறது, விந்தணுக்கள் குறைகிறது, இது மாதிரி குறைகள் ஏற்படும். பெண்ணுக்கு என்ன வரும்? பெண்ணுக்கு நல்லது தான், உடற்பயிற்சியில் ஒன்றும் இல்லை. ஆனால் கட்டுப்பாடெல்லாம் போகும்போது ஹார்மோன் மாற்றங்களால் இயல்பான பெண் தன்மை கூட மாறிடும். குழந்தை பிறப்பிலும் சிக்கலை உண்டாக்கும். இதற்கு சில பெண் விளையாட்டு பிரபலங்களை கூட உதாரணமாக நம்ம அடிக்கடி செய்தியில் பார்த்துருக்கோம். ஆண் தன்மை இருக்கவங்ககிட்டன்னு கூட சொல்லுவாங்க. மாத விளக்கில் சீரற்ற சுழற்சி வரும், செக்ஸ் வாழ்க்கை இயற்கையாகவே பாதிப்புக்குள்ளாயிரும். அப்போது உடற்பயிற்சினால் எனர்ஜி இழப்பு ஏற்படுவதால் தான் செக்ஸின் ஆர்வம் குறையுதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? உடற்பயிற்சியில் எனர்ஜி செலவாகும் அப்படின்னாலும் அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதை ரீகெயின் பண்ணிடும் உடல் ஒரு மணி நேரத்திலேயே அது வந்து உடல் மீண்டும் புத்துணர்ந்துடும். ஆனால் ஜிம்முக்கு போவதற்கும் தாம்பத்தில் ஈடுபடுவதற்கும் தொடர்பு இல்லை. இருந்தாலும் ஜிம்முக்கு செல்வதற்கு முன்பும் கூட உறவில் ஈடுபடலாம், ஜிம்முக்கு சென்று வந்த பிறகும் கூட செக்ஸ் வைத்துக் கொள்ளலாம். அதெல்லாம் வேறு. இது தனிப்பட்ட தம்பதிகளின் விருப்பத்தை பொறுத்தது. ஜிம்முக்கு செல்கிறவர்கள் சிலர் செக்ஸில் ஈடுபட்டால் உடல் கட்டு குறையும், உடல் பலவீனமாகும் அப்படிலாம் கற்பனையாக பேசுகிறாங்க. அது கிடையாது. அது அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் அல்ல. உண்மையில் உடற்பயிற்சி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும், அதுதான் உண்மை. ஏதோ ஒரு உடற்பயிற்சி கட்டாயம். அந்த உடற்பயிற்சி உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும், மனதுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். நீச்சல், ட்ரெட்மில், வெயிட் ட்ரைனிங், சைக்கிள் ஓட்டுவது, நடைப்பயிற்சி செய்வது, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வசதிக்கு ஏற்ற தேர்ந்தெடுக்கப்படும். விருப்பமில்லாத பயிற்சியை தேர்ந்தெடுக்கும் போது தான் அது பாதியிலேயே கைவிடப்படுகிறது. விருப்பமில்லாத உடற்பயிற்சி அதில் போய் நம்ம விருப்பம் இருந்தாலும் உங்களின் அன்றாட வாழ்க்கை முறைக்கு சரிவராத பட்சத்திலும் பயிற்சியை கைவிடுவீர்கள். நீங்கள் அப்போ கைவிட்டுருவீங்க. அதனால தான் உங்களோட தனிப்பட்ட வசதி விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ். சிலவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு அவங்களால உடற்பயிற்சி செய்கிறதுக்கு நேரம் இருக்காது. காரணம், சில மாத்திரைகள் எடுக்கிறவங்க, இந்த டயபெட்டிக், சைக்கட்டிக் டேப்லெட்ஸ், ஸ்லீப்பிங் டேப்லெட்லாம் எடுக்கிறவங்களுக்கு காலையில் எழுந்திரிச்சு உடற்பயிற்சி செய்வது என்பது அத்தனை எளிதான விஷயம் அல்ல. ஆனால் அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒரு ட்ரெட்மில் வீட்டுகளே வச்சுக்கலாம். அது மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டால் நல்லது. விருப்பமில்லாத உடற்பயிற்சிகள் ஆனால் உடலுக்கு தேவை என்பதற்காக எடுத்தாலும் அது பாதியில் நின்றும். இதனால தான் உங்களுக்கு விருப்பமான உடற்பயிற்சிகளை தகுந்த முறையில், அதாவது ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். இது நல்லது. இதுக்கு மேலே ஜிம்மே கதின்னு கிடக்கிறது நல்லதில்லை. உடற்கட்டை எடுத்து ஆண் நலகன் போட்டிக்கு போகிறது அது ஒரு குறிப்பிட்ட வயது. அதனால தான் அது நிச்சயமாக தாம்பத்திய வாழ்க்கையை பாதிக்கும், செக்ஸ் லைஃப்பை பாதிக்கும். இன்னும் ஒரு கேள்வி கடைசியாக உண்டு. செக்ஸே ஒரு எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறாங்க, இது அறிவியல் பூர்வமானதா கேட்குறாங்க இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.